பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். ஸ்ரீராமகிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல். குருதேவர் ஜெகநாதரை வணங்குவதற்காக பலராமின் வீட்டிற்குள் சென்றார். பெண்கள் அவரை தரிசிப்பதற்காக நீண்ட நேரம் உள்ளே காத்து கொண்டிருந்தனர். குருதேவர் திரும்பி வந்து விருந்தினர் அறையில் உட்கார்ந்தார். சிரித்த முகம். நான் துணியை மாற்றி நல்ல துணி உடுத்திக்கொண்டு ஜெகநாதரை தரிசித்தேன், மலர்களும் சமர்ப்பித்தேன் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், உலகியல் மனிதர்களின் பூஜை, ஜபம், தவம் எல்லாம் கண நேரத்திற்கே. யாருக்கு இறைவனை தவிர வேறு எதுவும் தெரியாதோ அவர்கள் ஒவ்வொரு மூச்சுடனும் நாம ஜபம் செய்கின்றனர். சிலர் மனதுக்குள்ளேயே எப்போதும் ராம் ஓம் ராம் என்று ஜபிக்கின்றனர். ஞான நிறையினரும் கூட சோகம் என்று ஜபிக்கின்றனர். சிலருடைய நாக்கு அசைந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் இறைவனை நினைக்கவும் சிந்திக்கவும் வேண்டும். சசதர் சில நண்பர்களுடன் அறையில் வந்து குருதேவரை வணங்கிவிட்டு உட்கார்ந்து கொண்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், அலங்கரித்து கொண்டு மணமகன் எப்போது வருவான் என்று மணப்படுக்கையில் கண் விழித்து காத்திருக்கின்ற மணமகள் போல உள்ளோம் நாங்கள். பண்டிதர் சிரித்தார். பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. பலராமின் தந்தையும் அங்கே இருந்தார். டாக்டர் பிரதாபும் வந்திருந்தார். குருதேவர் சசதரின் பேச்சை தொடர்ந்தார். ஞானத்தின் முதல் அறிகுறி சாந்த சுபாவம், இரண்டாவது ஆணவமின்மை. உங்களிடம் இந்த இரண்டும் உள்ளன. ஞானிக்கு இன்னும் சில அடையாளங்கள் உண்டு. அவர் சாதுக்களுடன் இருக்கும்போது நல்ல வைராக்கிய பக்தியுடன் திகழ்கிறான். செயல்களத்தில் உதாரணமாக லெக்சர் செய்யும்போது சிங்கத்தை போல் திகழ்கிறான். மனைவியுடன் இருக்கும்போது நல்ல ரசிகனாக, ரசிகராஜனாக இருக்கிறான். பண்டிதரும் மற்ற பக்தர்களும் உரக்க சிரித்தனர். விஞ்ஞானியின் இயல்பு வேறு. உதாரணம் சைத்தன்ய தேவரின் நிலை. பாலகனைப் போல், பித்தனைப் போல், ஜடத்தைப் போல், பிசாசைப் போல் பாலக நிலையிலும் குழந்தை, சிறுவன், இளைஞன் என்று பல உள்ளன. சிறுவன் நிலையில் வேடிக்கை வினோதங்கள் நிறைந்திருக்கும். உபதேசம் செய்யும்போது இளைஞனைப் போல் இருப்பானவன். பண்டிதர் கேட்டார், எவ்வித பக்தியின் மூலம் இறைவனை அடைய முடியும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இயல்பின் அடிப்படையில் பக்தி மூன்று வகைப்படும். சாத்விக பக்தி, ராஜச பக்தி, தாமச பக்தி. சாத்விக பக்தி என்பது இந்த பக்தனின் பக்தியை இறைவன் மட்டுமே அறிந்திருப்பார். அதனை பிறர் அறியாமல் வைத்துக்கொள்ள விரும்புவான் அவன். ஒருவேளை கொசுவலைக்குள் உட்கார்ந்து தியானம் செய்வான். மற்ற யாருக்கும் எதுவும் தெரியாது. சாத்விகத்தில் சாத்விகம் இது, அதாவது மிக தூய சத்துவம். இது வந்துவிட்டால் இறைக்காட்சிக்கு இனியும் தாமதமில்லை. கீழ்வானம் சிவந்த பிறகு சூரியன் உதிக்க தாமதமில்லை அல்லவா? அதுபோல்.
ராஜச பக்தி என்பது இந்த பக்தி உள்ளவன் தான் ஒரு பக்தன் என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சிறிது ஆசைப்படுகிறான். அவன் 16 உபச்சாரங்களுடன் பூஜை செய்வான். பட்டாடை உடுத்திக்கொண்டு பூஜை அறைக்கு போவான். கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்திருப்பான். மாலையில் முத்தும் இடையிடையே தங்க ருத்ராட்ச மணிகளும் இருக்கும். தாமச பக்தி என்பது கொள்ளைக்காரனின் தைரியம், முரட்டுத்தனம் எல்லாம் கலந்த பக்தி இது. அறிவித்து கொண்டு கொள்ளையடிக்க புறப்படுகிறான் கொள்ளைக்காரன். போலீஸ் பயம் எதுவும் அவனிடமில்லை. அடி, உதை, திருடு என்றவன் கத்துகிறான். அதுபோல் இந்த பக்தனும் ஹர ஹர வியோம் வியோம் ஜெய் காளி என்று உரக்க கத்துகிறான். மனத்தில் நல்ல திடம், துடிப்பான நம்பிக்கை. சாக்தர்களிடம் இப்படிப்பட்ட நம்பிக்கை இருக்கிறது. என்ன, நான் காளியின் பெயரை, துர்க்கையின் நாமத்தை ஒருமுறை சொல்லியிருக்கிறேன், ராமநாமத்தை சொல்லியிருக்கிறேன், எனக்காவது பாவமாவது? வைணவர்களிடம் பணிவும் தாழ்வும் மிக்க மனநிலை காணப்படுகிறது. ஜெபமாலையை உருட்டி பலராமின் தந்தையை பார்த்து கூறினார். அழுது கொண்டே தழுதழுத்த குரலில், ஏ கிருஷ்ணா, கருணை காட்டு, நான் நீசன், நான் பாவி என்பார்கள். நான் தெய்வநாமத்தை சொல்கிறேன், எனக்காவது பாவமாவது என்கிற துடிப்புமிக்க நம்பிக்கை வேண்டும். இரவு பகலாக ஹரிநாமமும் ஜபித்து கொண்டு அதே வேளையில் நான் பாவி என்றும் சொல்வதா? பேசிக்கொண்டிருந்த குருதேவர் பிரேமை பித்தில் மூழ்கி பாட ஆரம்பித்தார். தேவி, உன் பெயரை துர்கா ஸ்ரீ துர்கா என்று நான் ஓதிய வண்ணம் அன்னையாம் காளி நாளும் அரனுடன் ஆடல் பூண்டு பொன்மைய பேரானந்த புனலிலே ஆழ்ந்து நிற்கிறாள். பாடலை கேட்டு சசதர் அழலானார். பிறகு அதர்சேன் அழைத்து வந்த பாடகரான வைஷ்ணவசரன் பாடினார். துர்கையின் பெயரை எந்த நா சொல்லிய வண்ணம் இருக்கட்டும், துர்கையைத் தவிர துன்பத்தில் துணைக்கவர் வந்து காத்திடுவார். பாடல்களை கேட்டபடியே குருதேவர் பரவச நிலையில் ஆழ்ந்தார். பாட்டு முடிந்ததும் அவர் பாட ஆரம்பித்தார். நெஞ்சில் அன்புடன் நீல மணி என. அதையடுத்து வைஷ்ணவ சரண் பாட ஆரம்பித்தார். அதை கேட்டதும் குருதேவர் சமாதியில் ஆழ்ந்தார். சசதரின் கண்களில் கண்ணீர் நிறைந்தது. குருதேவரின் சமாதி நிலை கலைய ஆரம்பித்தது. பாட்டும் முடிந்தது. சசதர், பிரதாப், ராம்தயாள், ராம், மனமோகன் மற்றும் பக்த இளைஞர்கள் அமர்ந்திருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், நீங்கள் யாராவது அவரை சற்று கிளறி பாருங்களேன் என்றார். அதாவது சசதரிடம் ஏதாவது கேள்வி கேளுங்கள் என்றார்கள். ராம்தயாள் சசதரிடம் கேட்டார், சாஸ்திரத்தில் பிரம்மத்தின் உருவ வர்ணனை இருக்கிறதே, அது யாருடைய சிந்தனை? பண்டிதர் கூறினார், பிரம்மம் தானே சிந்தித்தது, அது மனிதனின் கற்பனை அல்ல.
டாக்டர் பிரதாப் கேட்டார், ஏன் உருவத்தை கற்பனை செய்ய வேண்டும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஏன் என்று கேட்கிறாயா? இறைவன் யாரிடமும் கலந்து ஆலோசித்து காரியங்கள் செய்வதில்லை. அது அவரது விருப்பம். அவர் தன் விருப்பம் போல் செயல்படுபவர். அவர் ஏன் செய்கிறார் என்பதை அறிந்து நாம் என்ன சாதிக்கப் போகிறோம்? மாம்பழம் சாப்பிடுவதற்காக தோட்டத்திற்கு வந்திருக்கிறாய். மாம்பழங்களை சாப்பிடு. எவ்வளவு மரங்கள், எத்தனை ஆயிரம் கிளைகள், எத்தனை லட்சம் இலைகள், இத்தனை கணக்குகளால் என்ன பயன்? வெறும் வாதத்தினாலும் ஆராய்ச்சியினாலும் உண்மை பொருளின் அனுபூதி ஏற்படாது. டாக்டர் பிரதாப் கூறினார், அப்படியானால் ஆராய்ச்சியே கூடாதா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், வெறும் வாதமும் ஆராய்ச்சியும் கூடாது. ஆனால் எது உண்மை, எது உண்மையற்றது, எது நிலையானது, எது நிலையற்றது என்ற ஆராய்ச்சி வேண்டும். குறிப்பாக காமம், கோபம் அல்லது கவலை இவை உண்டாகும் வேளையில் ஆராய்ச்சி வேண்டும். பண்டிதர் கூறினார், அது வேறு விஷயம். இப்படிப்பட்ட ஆராய்ச்சியை விவேகத்தோடு கூடிய ஆராய்ச்சி என்பார்கள். எல்லோரும் மௌனமாக இருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், உண்மை உண்மையற்றது பற்றிய ஆராய்ச்சி. பண்டிதரிடம் கூறினார், முன்பெல்லாம் பல பெரியவர்கள் வருவதுண்டு. பணக்காரர்களா என்று கேட்டார் பண்டிதர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இல்லை, பெரிய பெரிய பண்டிதர்கள். இதற்கிடையில் சிறிய தேரை மாடி வராந்தாவிற்கு கொண்டு வந்தனர். அதில் ஸ்ரீ ஜெகநாதரும் சுபத்திரையும் பலராமரும் மலர் மாலைகளாலும் பூக்களினாலும் நன்கு அலங்கரிக்கப்பட்டு எழிலோடு விளங்கினர். பட்டாடைகளும் மஞ்சள் ஆடைகளும் அணிவிக்கப்பட்டிருந்தன. பலராமன் வீட்டு பூஜைகள் சாத்விகமானவை. அவற்றில் எந்தவித ஆடம்பரமும் இருப்பதில்லை. அவரது வீட்டில் தேர் திருவிழா நடைபெறுவதே அக்கம்பக்கத்தில் உள்ள பலருக்கும் தெரியாது. குருதேவர் பக்தர்களுடன் தேரின் முன்னால் வந்தார். வராந்தாவிலேயே தேர் இழுத்து செல்லப்படும். குருதேவர் தேர்கயிற்றை பிடித்து சிறிது தூரம் இழுத்தார். பிறகு பாடத் தொடங்கினார். சைத்தன்யரின் பிரேம அலைகளில் நதியாவே நர்த்தனம் புரிகிறது. பாடிக்கொண்டே குருதேவர் ஆடினார். பக்தர்களும் அவருடன் பாடவும் ஆடவும் செய்தனர். பாடகரான வைஷ்ணவசரனும் அவர்களோடு சேர்ந்து கொண்டார். ஸ்ரீவாசரின் வீட்டில் ஸ்ரீ சைத்தன்யரே பக்தர்களோடு ஹரி பிரேமையில் மூழ்கி பித்தனை போன்று ஆடுவது போல் இருந்தது. சற்று நேரத்தில் வராந்தா முழுவதும் மக்கள் கூடிவிட்டனர். இந்த மகிழ்ச்சி பொங்கும் நிகழ்ச்சிகளையெல்லாம் ஓர் அறையில் இருந்த வண்ணம் பெண்களும் பார்த்து கொண்டிருந்தனர். பண்டிதரும் தம் உறவினர்களுடன் தேரின் முன்னால் நின்று இந்த ஆடல் பாடல்களை பார்த்து கொண்டிருந்தார். இன்னும் மாலை நெருங்கவில்லை. குருதேவர் மறுபடியும் விருந்தினர் அறைக்கு வந்து பக்தர்களுடன் அமர்ந்து கொண்டார்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் பண்டிதரிடம் கூறினார், இதன் பெயர்தான் பஜனானந்தம். உலகில் மனிதர்கள் விஷயானந்தத்தில் மூழ்கியிருக்கிறார்கள். அதாவது காமனி காஞ்சனத்தில் இன்பம் காண்கின்றனர். சாதனைகள் செய்து செய்து எப்போது இறையருள் கிடைக்கிறதோ அப்போது அவர் காட்சி தருகிறார். அப்போது பிரம்மானந்தம் கிடைக்கிறது. சசதரும் பக்தர்களும் வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். பண்டிதர் பணிவுடன் கூறினார், சுவாமி, எத்தகைய மன ஏக்கம் இருந்தால் இப்படிப்பட்ட ஆனந்தம் கிடைக்கும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவனை காண வேண்டும் என்று உயிர் கிடந்து துடிக்கும்போது அத்தகைய மன ஏக்கம் ஏற்படுகிறது. ஒரு குரு தம் சீடனிடம், வா, எத்தகைய மன ஏக்கம் வந்தால் கடவுளை காண முடியும் என்பதை உனக்கு காட்டுகிறேன் என்று கூறி ஒரு குளத்திற்கு அழைத்து சென்றார். அவனை தண்ணீரில் அமிழ்த்தி பிடித்து கொண்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவனை விடுவித்து அவனிடம் எப்படி இருந்தது என்று கேட்டார். அதற்கு சீடன், ஓ, உயிரே போவது போல் இருந்தது என்றான். பண்டிதர் கூறினார், அதேதான், இப்போது புரிந்து கொண்டேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவனை நேசிப்பது இதுதான் சாரம், பக்திதான் சாரம். நாரதர் ராமரிடம், உன் பாத தாமரையில் எனக்கு இடைவிடாத தூய பக்தி உண்டாகட்டும், உலகை மயக்கும் உன் மாயையில் நான் மூழ்காமல் இருக்க வேண்டும் என்றார். அதற்கு ராமச்சந்திரர், இன்னும் ஏதாவது கேள் என்றார். நாரதரோ, வேறு எதுவும் எனக்கு வேண்டாம், உன் பாத தாமரையில் பக்தி இருந்தால் அதுவே போதும் என்றார். பண்டிதர் விடைபெற தயாராக இருந்தார். இவருக்கு வண்டி கொண்டு வா என்று குருதேவர் கூறினார். வேண்டாம், நாங்கள் நடந்தே போய்விடுவோம் என்றார் பண்டிதர். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், அது எப்படி முடியும்? பிரம்மனும் தியானத்தால் அடைய முடியாதவர் அல்லவா நீங்கள்? பண்டிதர் கூறினார், போயே ஆக வேண்டும் என்று பெரிய அவசரம் ஒன்றுமில்லை. ஆனால் சந்தியா முதலியவை செய்ய வேண்டியிருக்கிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என் அன்னை என்னிடமிருந்து சந்தியா முதலிய செயல்களை அகற்றிவிட்டாள். சந்தியா முதலியவைகளால் உடலும் உள்ளமும் தூய்மை அடைகின்றன. இனி எனக்கு அந்த நிலை இல்லை. இவ்வாறு கூறிவிட்டு குருதேவர் பாடினார். தூய்மை ஒரு புறமாக, மாசு மறுபுறமாக, துரியவெளி மனையில் நீ துயிலுறுவதும் என்றோ? ஆய இரு துணைவியரை ஒருங்கிணைய வைக்கும் அந்நாளே அம்பிகையை நீ அடையும் நாளாம். சசதர் குருதேவரை வணங்கி விடைபெற்றார். ராம் கூறினார், நீங்கள் சொன்னதற்காக நான் நேற்று சசதரை பார்க்க சென்றிருந்தேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அப்படியா, நான் சொல்லவில்லையே, ஆனால் நீ போய் பார்த்தது நல்லதாயிற்று. ராம் கூறினார், ஒரு பத்திரிகையின் ஆசிரியர் உங்களை நிந்தித்தார்.
நிந்திக்கட்டுமே, அதனால் என்ன என்றார் ஸ்ரீராமகிருஷ்ணர். ராம் கூறினார், முழுவதும் கேளுங்கள். நான் உங்களை பற்றி அவரிடம் சொன்னேன். அதை கேட்ட பிறகு அவர் என்னை விடவே இல்லை. மேலும் மேலும் உங்களை பற்றி கேட்க ஆசைப்பட்டார். டாக்டர் பிரதாப் இன்னும் அங்கேயே இருந்தார். அவரிடம் குருதேவர், நீங்கள் ஒருமுறை அங்கே தட்சிணேஸ்வரத்திற்கு வாருங்கள், புவனா வண்டி வாடகை கொடுப்பதாக கூறியிருக்கிறாள் என்றார். மாலை வேளை. குருதேவர் தேவியின் திருநாமத்தை ஓதினார். ராமநாமம், கிருஷ்ணநாமம், ஹரிநாமம் உச்சரித்தார். பக்தர்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தனர். அந்த மதுர நாமங்கள் தேனை அள்ளி தெளித்தது போல் ஒலித்தன. அன்று பலராமின் வீடு நவத்வீபம் ஆகிவிட்டது போல் இருந்தது. வெளியே நவத்வீபம், உள்ளே பிருந்தாவனம். அன்று இரவே குருதேவர் தட்சிணேஸ்வரத்திற்கு திரும்ப வேண்டும். பலராம் குருதேவருக்கு சிற்றுண்டி கொடுப்பதற்காக அவரை உள்ளே அழைத்து சென்றார். இதனால் பக்தர்கள் அவரை மீண்டும் ஒருமுறை வணங்கும் பேறு பெற்றனர். பக்தர்கள் விருந்தினர் அறையில் குருதேவரை எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். எல்லோரும் சேர்ந்து பாடினார்கள். குருதேவர் உள்ளே இருந்து வந்து சங்கீர்த்தனத்தில் கலந்து கொண்டார். பாட்டு தொடர்ந்தது. ஸ்ரீவாசர் முற்றத்தில் பக்தரது கூட்டத்தில் என் செல்வர் சைத்தன்யர் நடனமாட, செந்நிற கண்தொட்டு அன்பு நீர் பொன்மேனி தன்னில் தாரையாய் வழிந்தோட, தேவாதி தேவனது திருநாமம் ஹரி தன்னை தினந்தோறும் சொல்லுக நீ சொல்லுக என்றே தன்னுடைய வாயினால் கூவி கதாதரை அன்போடு நோக்குவார் சைத்தன்யரே. குருதேவர் இடையிடையே சில வரிகளை சேர்த்தார். சங்கீர்த்தனத்தில் ஆடுகிறார் சசியின் அன்பு குழந்தை, என்னுடைய சைத்தன்யர் ஆடுகிறார், என்னுயிராம் சைத்தன்யர் ஆடுகிறார்.